Hi friends, welcome to our channel Thilaga Style.
இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்கார்த்திகை அன்னைக்கு முதல் நாளும் இரண்டாம் நாளும் எங்கள் வீட்டில் வந்து எப்படிலாம் வந்து தீபங்கள் வந்து ஏற்றினேன் அப்படிங்கிறத அன்றைக்கி வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து ஃபுல் விலாக் மாதிரி வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். நான் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து இல்லை. அதனால் வந்து விளக்குலாம் வந்து ஏற்றினதுக்கு அடுத்து தான் சரி வீடியோ வந்து எடுப்போம் அப்படின்ட்டு தான் வந்து விளக்குலாம் வந்து ஏற்றினதுக்கு அடுத்து எப்படி எந்த மாதிரி வந்து விளக்கு வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுக்கு தான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் நாள் திருக்கார்த்திகை அன்னைக்கு பார்த்திங்கன்னா மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால வெளியே முத்தத்தில் வந்து விளக்கு ஏற்ற முடியலை. வாசலில் ரெண்டு விளக்கு வந்து ஏற்றிட்டு கீழே ஸ்டெப்பு கீழே பார்த்திங்கன்னா நான் வந்து ஐந்து முக விளக்கு வந்து ஒன்று ஏற்றிட்டு அதை சுற்றி வந்து நாலு விளக்கு வந்து வச்சு ஏற்றிட்டேன். அப்புறம் மிச்சது எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து நான் ரெண்டு ரெண்டு விளக்கு வந்து ஏற்றினேன். பெட்ரூமில் ரெண்டு விளக்கு, அடுத்து இன்னொரு பெட்ரூம்லேயும் ரெண்டு விளக்கு வாசலில் வந்து, அதுமாதிரி கிச்சனில் ரெண்டு விளக்கு அந்த மாதிரி வந்து ஏற்றினேன். அதுக்கடுத்து மிச்சம் எல்லாமே பூஜை ரூம் முன்னால் தான் வந்து வச்சு ஏற்றினேன். நான் ஏற்கனவே வந்து மாவு கோலம் பார்த்திங்கன்னா கலர் மாவு கோலம் வந்து போட்டிருந்தேன். அதில் சென்டரில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து பூ வந்து போட்டு ஒரு டம்ளரை வந்து கவுத்தி வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வந்து வச்சு ஏற்றினேன். அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கோலத்துக்கு நடுவில் வச்சு ஏற்றும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வந்து இதே மாதிரி வந்து உருளியில் கூட செய்யலாம். உருளியில் சுற்றி பூ வந்து போட்டு சென்டரில் ஒரு டம்ளரை வந்து கவுத்தி வச்சு அதுக்கு அந்த டம்ளருக்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கு வந்து வச்சு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து இருக்கும். ஃபஸ்ட் டே இந்த மாதிரி தான் வந்து விளக்கு வந்து ஏற்றினேன். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டாவது நாள் வந்து விளக்கு ஏற்றுனது எப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து ஒரு சின்ன ஒரு மனை மாதிரி உள்ளதில் வந்து ஒரு கலர் கோலம் வந்து போட்டுட்டு அதே மாதிரி ஒரு பவுல் வந்து வச்சுட்டேன். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஐந்து முக விளக்கு வந்து வச்சுருக்கேன். நேற்று பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் வந்து கவுத்தி அதுக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு வந்து வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஐந்து முக விளக்கு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதை சுற்றி பார்த்திங்கன்னா உதிரி பூ வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ அந்த விளக்கில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஊற்றி திரி வந்து போட்டேன். நேற்று வந்து நான் ஐந்து முக விளக்கில் அஞ்சு திரி போட்டு ஏற்றினேன். சரி இன்றைக்கி வந்து சென்டரில் மட்டும் நம்ம வந்து திரி வச்சு விளக்கை வந்து ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூத்திரி தான் வந்து போட்டு வந்து விளக்கு வந்து ஏற்றினேன். இந்த பூத்திரி வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இப்போ அந்த சுற்றி அந்த மனையை சுற்றி ஒரு நாலு அகல் விளக்கு வந்து வச்சுட்டேன். இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வந்து சுற்றி பூ வந்து போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியை வந்து கொடுக்கு. இது பார்த்திங்கன்னா ஸ்டெப்புக்கு கீழே வந்து இந்த மனையை வச்சு விளக்கு வந்து ஏற்றினேன். இப்போ பார்த்திங்கன்னா பூஜை ரூம் முன்னால் வந்து ஏற்கனவே வந்து மாவு கோலம் வந்து போட்டிருந்தேன்ல, அதில் நேற்று பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி டம்ளர் கவுத்தி அதுக்கு மேலே வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்றினேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அகலமான பிளேட் வந்து எடுத்துகிட்டு அந்த அகலமான பிளேட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு நீர் வந்து ஊற்றிட்டு இதில் வந்து ஐந்து முக விளக்கு வந்து வச்சுட்டேன். ஐந்து முக விளக்கு வந்து வச்சுட்டு இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி வந்து போட்டுக்கிட்டேன். நேற்று பார்த்திங்கன்னா நான் வெளியே வந்து ஐந்து முக விளக்கு வந்து ஏற்றினேன். இன்றைக்கி வந்து வெளியே வந்து ஐந்து முக விளக்கில் பார்த்திங்கன்னா பூத்திரி வந்து போட்டிருக்கிறதுனால சரி உள்ளே வந்து ஐந்து முக விளக்கை வந்து நம்ம வந்து அஞ்சு திரி போட்டு வந்து ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அஞ்சு திரி வந்து போட்டுட்டேன்.
இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் வந்து விளக்கு ஏற்றணும்னு கிடையாது. நம்ம மற்ற நேரம் பூஜை செய்யும்போதுமே இந்த மாதிரி வந்து விளக்கு வச்சு ஏற்றலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண் விளக்கு உள்ள வந்து எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக வந்து திரி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம அந்த பிளேட்டில் வந்து தண்ணி ஊற்றுனோம்ல, அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா நான் வந்து முழு பூவாகவே அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வந்து மிதக்க விட்டுட்டேன். அப்படி வந்து நம்ம வந்து அதில் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து நல்லா வந்து மிதக்கும். மிதக்கும் போது அதை பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். மனசும் கொஞ்சம் நல்லா ஒரு அமைதி வந்து கிடைக்கும். அப்படியே அந்த தண்ணி ஃபுல்லாகவே வந்து பூ வந்து மிதக்கிற மாதிரி ஃபுல்லாக நான் வந்து பூ பூ ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு இப்போ வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றினோடனே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அந்த விளக்கு வெளிச்சத்துக்கும் அந்த பூ வந்து அந்த தண்ணியில் இருக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே இப்போ அந்த கோலம் பார்த்திங்கன்னா விளக்கு டிசைனில் வந்து போட்டிருந்தேன். அதனால் வந்து ஒவ்வொரு விளக்கு அந்த டிசைன்லேயுமே ஒவ்வொரு அகல் விளக்கு வந்து வச்சுட்டேன். அது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்தது. நம்ம வந்து விளக்கு வந்து இப்படி தான் ஏற்றணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இந்த மாதிரி ஏற்றிட்டு நம்ம வந்து அதை பார்க்கும்போது நம்ம மனசு பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் அந்த மெத்தடில் வந்து நான் ஏற்றி பார்த்தேன். உண்மைக்குமே ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. அடுத்து எல்லா ரூம் வாசல்லையுமே வந்து நான் ரெண்டு ரெண்டு விளக்கு வந்து வச்சுட்டேன். பெட்ரூம் வாசலில், கிச்சனில் அப்படின்னு வந்துட்டு எல்லா ரூம்லேயுமே வந்து ரெண்டு ரெண்டு விளக்கு வந்து வாசலில் வந்து வச்சுட்டேன். கடைசி எல்லா விளக்கும் வந்து ஏற்றினதுக்கு அடுத்து நம்ம வந்து பூஜை வந்து பண்ணி சிறப்பாக வந்து திருக்கார்த்திகையை வந்து நம்ம வந்து கொண்டாடியாச்சு. வீட்டில் வந்து பூஜைலாம் வந்து பண்ணி முடிச்சதுக்கடுத்து கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். கோயிலில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து சொக்கப்பனை வந்து கொளுத்துவாங்க. அதை வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து சாமியும் வந்து கும்பிட்டுட்டு பிரசாதமும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.